வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நிமிடத்துல இந்த ஒரு ஆசனம் செய்யும் பொழுது நம்முடைய முழு உடல் என்பது புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. நுரையீரல் மற்றும் இருதயத்துக்கும் வலுவளிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே போல சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா யூட்ரஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் இந்த ஆசனத்திற்கு உண்டு. அதே போல உங்களுக்கு பிசிஓடி பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை பிசிஓஎஸ் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, சீர் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் இந்த ஆசனம். அதே போல டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஆற்றல் என்பது உண்டு. உங்களுடைய தொடையில் இருக்கின்ற தேவையில்லாத கொழுப்பு ஸ்தானம் என்பது குறைகின்ற ஒரு நிலை, இடுப்பும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உங்களுடைய மூட்டுக்கும் நல்லது, உங்களுடைய பாதத்திற்கும் நல்லது. உங்களுடைய தோள்பட்டை இந்த ஸ்தானத்தில் சேருகின்ற கொழுப்பு பகுதியும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. கண் பார்வை தெளிவடையும். ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். அதே போல நீர் ஆகாரம் எடுத்த பிறகு யோகாசன பயிற்சி செய்வதென்றால் ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு நம்ம செய்யலாம். இப்போ அதற்குண்டான பதிவை நம்ம பார்க்கலாம். இதுல பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்ப நம்ம இந்த நிலையில இருக்கோம். அதாவது முதுகு பகுதி என்பது நேராக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கணும். எப்பயுமே பாத்தீங்கன்னா ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது, முன்னால் வளையும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படும். இப்ப கைகளை மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலைக்கு நம்ம வந்த பிறகு ஒரு எளிய வார்ம் பார்க்கலாம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இந்த அளவு போதும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. முன்னால வளையும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். இந்த ஸ்தானத்துல செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். அந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் செய்த பிறகு ஆசனம் எவ்வாறு செய்யப்பட வேண்டும். இப்ப கைகள் இப்படி கொண்டு வரோம். இந்த ஆசனம் முடித்த பிறகு இதுலயே ஒரு வேரியேஷன் பார்க்கலாம். இந்த ஆசனம் என்னால செய்ய முடியலன்ற ஒரு பட்சத்துல அந்த ஆசனம் என்பது நம்ம செய்யலாம். இப்ப கைகள் கொண்டு போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும்.
ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். உங்களால எந்த அளவுக்கு பிடிக்க முடிகிறதோ, என்னால இந்த அளவுக்கு தான் பிடிக்க முடியுதுன்னா தவறு இல்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இருக்கலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, இது போல இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். இதுல வயிறு பகுதி நல்லா அழுத்தம், உங்களுடைய தொந்தி நல்லா குறையும்னு பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது. இப்போ என்னால இங்க பிடிக்க முடியும்னா பிடிக்கலாம். இது மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இப்படியும் நம்ம செய்யலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த போஸ்டர் என்னால முடியலன்ற ஒரு பட்சத்துல இதுலயே ஒரு வேரியேஷன் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இது போல பண்ணும் பொழுது இந்த நிலையை நம்ம உயர்த்தலாம். இப்போ உங்களுடைய கால்களை இப்படி கொண்டு வரோம், இந்த அளவு இருக்கலாம். கைகளை பாத்தீங்கன்னா இங்க கொண்டு போங்க, போதும். இதுல செய்யும் பொழுது அதோடைய ஒரு வேரியேஷன் பார்க்கலாம். இதுவும் உங்களுடைய வயிறு பகுதியை நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இந்த ஆசனத்துடைய பேர் வந்து பச்சிமோத்தாசனம். அதாவது ஒரு வெட்டுக்கிளியோட தோற்றம் இருக்கின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது சக்கரவேதிக்கு நல்லது. அதே போல யூட்ரஸ்க்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். விந்து அணுவை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஆற்றல் என்பது இந்த ஆசனத்திற்கு உண்டு. அதே போல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பலவிதமான பிரச்சனைகளை இந்த ஆசனம் என்பது சீர் செய்யக்கூடிய ஒரு நிலை. இதுல ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சிக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். விந்தணுல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஆசனம் மேற்கொள்ளும் பொழுது சீர் செய்யக்கூடிய ஒரு முக்கிய பங்கு வந்து இந்த ஆசனத்திற்கு உண்டு.
உங்களால் எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணாலே போதுமான ஒன்று. எடுத்த உடனே ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணி நம்மளுடைய மூட்டு பகுதி தலைப்பகுதியை தொட வேண்டுமா என்ற ஒரு அவசியம் வேண்டாம். எளிமையாக செய்யுங்க. உங்களால் எது முடிகிறதோ ஆரம்பத்தில் மெதுவாக செய்யுங்க. எடுத்த உடனே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டே பை டே போக போக கொண்டு போகலாம், தவறு இல்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்து கொண்டு வரும் பொழுது உங்களால் இருபத்தஞ்சு எண்ணிக்கை கூட என்னால் செய்ய முடியலன்ற ஒரு பட்சத்தில் ஒரு பத்து எண்ணிக்கை செய்யுங்க. அதன் பிறகு ஒரு பதினஞ்சு எண்ணிக்கை. உங்களுக்கு டயர்டாக இருக்கிற பட்சத்தில் சாந்தி ஆசனம் நம்ம செய்யலாம். திரும்ப அந்த ஆசனம் என்பது நம்ம செய்யலாம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக அந்த எளிய உடற்பயிற்சி ஒரு அஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்தோம் இல்லையா, அது நம்ம செய்துவிட்டு அந்த ஆசனம் செய்யும் பொழுது உடம்புல வந்து இன்னும் கொஞ்சம் அந்த வளையக்கூடிய தன்மை என்பது ஏற்படும். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனமாக பார்க்கலாம். ஆண்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பெண்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது உங்களுடைய தலையிலிருந்து உங்களுடைய பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி. இதுல அந்த முதல் நிலை நம்ம ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி நம்முடைய தலைப்பகுதி, அதாவது நெத்தி பகுதி என்பது மூட்டை தொடுகின்ற நிலை யார் யாரும் செய்ய வேண்டாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுக்கு முதுகுல பிரச்சனை இருக்கிற பட்சத்தில், அதாவது எனக்கு ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை இருக்கின்ற ஒரு பட்சத்துல அவர்கள் இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதுவே நம்ம இரண்டாவதா ஒரு வேரியேஷன் பார்த்தோம், அந்த பயிற்சி என்பது செய்யலாம். நன்றி, வணக்கம்.